வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Saturday. Saturday வந்தாலும் கொஞ்சம் எல்லாருக்கும் ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா? ரைட். அப்புறம் என்னுடைய பேரனுக்கு வாழ்த்து சொல்லி அனைவருக்கும் நன்றி. பேரனுடைய பெயர் கிளியராக கேட்டிருந்தீங்க. பேரனுடைய பெயர் மேவரிக் கிரிட்டன். மேவரிக்னா மாவீரன், கிரிட்டன்னா கிருஷ்ணன், மாவீர கிருஷ்ணன். அதாவது மேவரிக் கிரிட்டன் வச்சுருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேர் வைக்கணும்னு சொல்லி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்களா? Thank you. இன்னும் வாழ்த்து தான் இருக்கீங்க, வாழ்த்துக்களுக்கு நன்றி. அப்புறம் இன்றைக்கி சனிக்கிழமை, எப்படி உங்கள் ஊரில் மழை பெய்தா? கமெண்ட்டில் பண்ணியிருந்தாங்க. ஓசூரில் வந்து ரெண்டு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டரும் பிரதரும். ஆனால் ஓசூரில் கிளைமேட் மழை இல்லை, கிளைமேட் சூப்பராக இருக்குன்ட்டு. ஏதோ நான் ஓசூர்லாம் வந்ததே கிடையாதுங்க. வரணும்னு ஆசை, அது எப்போ நிறைவேறுன்னு தெரில. எனக்கு தஞ்சாவூர் போகணும், மறுபடியும் வந்து கன்னியாகுமரி போகணும் ஆசை இருக்குது. தமிழ்நாட்டை சுற்றினாலும் போதும் நம்மளுக்கு, சுற்றிட்டு செத்துட்டா போதும், அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு. அவ்வளோ ஆசை எனக்கு. அந்த ஆசையெல்லாம் எப்போ நிறைவேறுன்னு தெரியல. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, போயினே இந்த வழி கிடச்சினே இருக்கும், பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருக்கிறது கிடைக்காது, அப்படி எங்கள் அம்மா சொல்லி வளர்த்துருக்காங்க. போதும் லைஃப் போதும். நம்மளோட டைம் இருந்தால் தான் நம்மளால் கிராமத்துலலாம் போய் இருக்க முடியும். நான் சொல்கிறேங்க, கிராமத்தில் இருக்கவங்க கொடுத்து வச்சவங்க ஒரு இயற்கை சூழ்நிலையை ஒன்றி வாழ்கிறாங்க. ஆனால் சென்னையில் வந்து பர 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 பரன்னு வாழ்க்கை. 42 வயசில், 38 வயசில், 36 வயசுல ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அதுதான். ஸோ அந்த கிராமத்தில் இருக்கவங்க பார்த்துருப்பீங்க, அந்த காலத்து தாத்தா பாட்டிங்க ரொம்ப நாள் இருப்பாங்க. சென்னையில் ரொம்ப நாள் இருக்கிறதுலாம் கஷ்டம். இப்போ எனக்கு 53 வயசு ஆயிடுச்சு. பையனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, பேரனை கையில் எடுத்தாச்சு, கொஞ்சாச்சு. இனிமேல்ட்டு எனக்கு கிடைக்கிற நாட்கள் கடவுளால் கொடுக்கப்பட்டது, அவ்வளோதான் நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா அது மேலே என்ன நடக்கலாம். இது வரைக்கும் சந்தோஷமாக இருந்துச்சா எனக்கு என் பேரனை கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை. அது நடக்குமா நடக்காத தெரியல. அந்த காலத்தால் நடந்துச்சு, பட் இப்போ இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதான் நான் இப்போ இருக்கிறதெல்லாம் காட் கொடுத்த கிஃப்ட்டு தான். நம்ம இருக்கிறதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் இருக்கிற நாள். ஓகேங்களா? சரி, ஓகே, கீழே போகலாம். நான் பேச ஆரம்பிச்சா தொண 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 பேசின்னு இருப்பேன். வாங்க கீழே போகலாம். மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, தெரிஞ்சுங்களா? மழை ஜோன்னு பெய்யுது பாருங்கள். மழை பெஞ்சாலும் பயமாக இருக்குது. இந்த மழைக்கெலாம் தண்ணி வராது, பட்டு அந்த மாதிரி மழை பெய்யாதுன்னு மட்டும் நான் நம்புகிறேன். இன்னும் பயமாக இருக்குது. இன்னும் கார் கவர் வாங்கவே இல்லை. அழுக்காக இருக்குது, மழை பெஞ்சா அழுக்கு போயிடுது, அவ்வளோதான் நம்மளுக்கு வசதி. டூ வீலர் ரெடி ஆகிடுச்சு, கார் ரெடி ஆகிடுச்சு, எல்லாத்துக்கும் இந்த வாட்டி செம்மடி. இன்னும் கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு 6000 ரூபா வீட்டுக்கு வீட்டுக்கு கொடுக்கறதா சொன்னாங்க. அது வீட்டில் வந்து டோக்கன் கொடுத்தா பரவாயில்ல, ஒரு இடத்துல உட்கார வச்சு டோக்கன் கொடுக்கணும், மொத்த ஜனங்க போகுதுன்றாங்க. அது ஏன் பார்க்கணும், ஒரு 6000 ஏன் விடணும்?
ஆனால் ஒன்று, மழையில் பாதிக்கப்படாதவங்களுக்கு கூட அந்த 6000 ரூபா கிடைக்கும், பாதிக்கப்பட்டவங்களுக்கும் 1000 ரூபா கிடைக்கும். ஒரு வாட்டி 5000 ரூபா கொடுத்தாங்களே ஜெயலலிதாம்மா, நாங்களாம் செத்து சுண்ணாம்பாயிட்டோம், 10 காசு எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் தண்ணி வராதவங்க வீட்டுக்கெல்லாம் ஒரு 5000 கொடுத்தாங்க. என்ன சொல்லிட்டு இல்லையா, எப்பொருள் யார் யார் வாய்ப்பு கேட்கணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நான் சொல்கிறதுக்கும் சொன்ன பழமொழிக்கும் வித்தியாசம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஓகே போகலாம். என்ன கொஞ்சம் தான் இருக்குது மழை, விடுற மாதிரி இல்லை. என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? யூரின் எடுத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவனை யூரின் எடுத்து தண்ணி ஊற்றிடுவான். மழை பெஞ்சுன்னு தான் இருக்கு இன்னும். யூரின் எடுத்துட்டியா? ரெடி ஆஃப் பண்ணிட்டா ஒரே சவுண்டாக இருக்கு. என்னாச்சு? எல்லாத்தையும் எடுத்துக்கோவா? சரி, வரோம் வரோம் வரோம். வணக்கம் சொன்னியே, உன் மூஞ்சே தெரியலையே.
வணக்கம்.
சரி, லைட் போடுறேன், லைட் போடுறேன், லைட் போடுறேன், லைட் போடுறேன். இரு. லைட் எங்கே இருக்கு? சுவிட்ச் எங்கே இருக்குன்னு தெரியலையே. காணுமே. காணும்டா, காணும். வேணாம் வேணாம், நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன். ஆ வேணாம், பண்ணுறேன். இதை தலைகாணி எடுத்து வச்சுட்டு வணக்கம் சொல்லலாம். தலைகாணி எடுத்து வச்சுட்டேன். நீ எப்படி மேலே வைப்ப? நான் தானே வைக்கணும். தயிர். காலி.
பாபு.
காலி. காலி. ஏ காலி. வேஸ்ட்.
ஏய்.
தண்டம்.
தண்டம். வேற.
சரி, ஓகே. तो गुस्सा हो रही है, தண்டம் தெரியல.
ஏய் ஏய்.
சரி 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 சரி. நான் சாரி சாரி சாரி. சரி சரி சரி. ஏ ரொம்ப கஷ்டம். ஏ ஆ. சரி சரி, சரி, சரி. சரி, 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 சரி. ஆ! ஏ, சு, சு, சு. அப்போ. ஆன் கரியா நீ? ஆன் கரியா? இப்போ ஆன் பண்ண போகிறேன். சரி, நல்ல பையனா பார்க்குறேன். வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்களா?
வணக்கம். நாளைக்கு
எப்படி கடிக்கிறான் பாருங்க. தெரிஞ்சுக்கலாம் சூர்யாருன்ட்டு. நீ கடிச்சதை பார்த்தாங்க.
வணக்கம். நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி. நிகழ்ச்சி காப்பி. அப்பா அம்மா நாளைக்கு.
இதுதான்
அப்பா அம்மா நாளைக்கு.
கேமரா ஆன் பண்ணிட்டா, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அப்பா அம்மா இல்லைன்னா இப்படி அடிப்பான், கடிப்பான். இல்லை, அதாவது மாத்திரை இல்லைன்னு தூக்கி போட்டேன், இந்த ஃபோன் இல்லைன்னு தூக்கி போட்டேன். இவனுக்கு வயசாயிடுச்சுன்னு தப்பா? ஐயா, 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 ஐயா. சரி, சரி, இதாங்க முன்னாடி பார்த்து தான் ஒரிஜினல். இப்போ நாங்கள் ஒழுங்காக பேச போகிறோம். ரைட். வணக்கம். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை காலை.
சனிக்கிழமை.
சும்மா நான் பேசி முடிச்சிடுறேன்.
தப்பு, தப்பு.
நான் கரெக்டாக சொன்ன, நான் பேசி இல்லை, இல்லை, தப்பு.
பாபா, முடிச்சிடுறேன். தப்பு,
நான் பேசி முடிச்சேன், அப்புறம் நீ பேசு. வணக்கம். இன்னைக்கு காலை வியாழக்கிழமை.
தப்பு, தப்பு.
இன்னைக்கு எல்லாரும் வந்து ஆஃபீஸ் லீவு.
தப்பு, தப்பு.
நீ சொல்லு அப்பனா.
சனிக்கிழமை.
டேட் சொல்லு.
16, 12, 2023 சனிக்கிழமை.
ஆ.
ஆப்பி ஆடுறேன் நான்.
இன்னைக்கு ஆஃபீஸ் ஏன்னு சொல்லுங்க.
சனிக்கிழமை.
எழுத மாட்டான். இன்னைக்கு சனிக்கிழமை தலை குத்தணும். டெய்லி தான் தலை குத்தணும். டெய்லி தலை குத்தணும்ல.
பாபா நயனம் ஆப்பு.
இவன் வேலையை கரெக்டாக பார்க்கும். நைட்டில் பார்க்கணும்.
நயனம் குன்னின்னு.
ஆஃப் பண்ணு.
தூ கோக்காச்சே.
நான் குறுக்க இருக்கேனா? ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன்.
ஏய்.
ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து இப்ப நான் கடைக்கு போயிட்டு, என்ன ஒன்றும் தெரியல, மூஞ்சே தெரியல.
போட்டு.
ஓகே.
Good night.
ஓ, அது ஆஃப் பண்ண மாட்டேங்களா? Right, okay. சரி, நான் கடைக்கு போயிட்டு பால், காப்பி தூள் காலியாச்சு, வாங்கிட்டு வரணும்.
அப்பளம்.
என்னது?
தப்பு.
நீ தான் தப்பு.
நீ தப்பு.
அங்கே ஒரு வாட்டி உனக்கு இந்த ஃபங்க்ஷனில் வந்து காசு கொடுத்தாங்கல்ல, எங்கே வச்சுருந்தாங்க காசு?
మంచి.
அவங்க போகிறப்ப என்ன சொல்லிட்டு போனாங்க? அவங்க ரெண்டு பேரும் பெரியவங்க, பாபு அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல. எங்க பாருங்க, அடிக்கக்கூடாது.
பாபு தப்பு.
நீங்கள் என்ன சொன்னீங்க? அடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. இங்கே பாருங்க, கடிச்சு வச்சுறாங்க கையை. அடிக்கிறான், கடிக்கிறான். நீங்கள் என்ன சொன்னீங்க? அங்கே இல்லை, அங்கே.
ஏய், கவத்தக்கா.
ஐயோ மறந்துட்டேன். உங்ககிட்ட பேசுகிறப்ப பட்டன் போடணுமா?
கல்லம்மி.
ஆ, இது ஓகேவா இப்போ பாரு.
சும்மா.
மறந்துட்டேன், சாரி. அவங்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, பாபு அடிக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீ ஏன் அடிக்கிற கடிக்கிற?
காய்க்கு தப்பு பாபு.
நான் அதெல்லாம் தப்பு பண்ணாங்க. அமைதியாக இருக்கலாம், என் பாட்டு நிம்மதியாக அமைதியாக இருக்கேன்.
ஏய்.
நீ தான் தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கான்.
போடு பாபு. கை சும்மா பாபு போட்டு வெளியே.
இது தண்டத்துக்கு இருக்கு, தூக்கி வெளியே போகலான்னு பார்த்தேன் நான். பூந்துச்சா வெளியே?
சும்மா வெளியே பாபு.
அது வருஷம் கடிப்பியா?
மாச்சாடு வெளியே.
சரி ஓகே, நான் கடைக்கு போய்ட்டு வந்து பேசினா பேசினே இருக்கணும். பாய் சொல்ல ஒரு சிஸ்டர் வந்து பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஒரு அந்த பேர் மட்டும் நான் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஓசூர்ல இருக்காங்க அமுதா. அமுதா சிஸ்டர்.
அமுதா ஆய்.
நல்லா இருக்கியா? இருக்குங்க.
நாளைக்கு.
அவங்கள வந்து ரெண்டு பசங்களாம். ஒரு பையன் வேலைக்கு போகிற போல, இன்னொரு பையனுக்கு ஆட்டிசம். என்னது ஆட்டிசம் சொல்லியிருக்காங்க. கேட்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் கவலைப்படாதீங்க. காரண காரியம் இல்லாமல் எதுவும் நடக்காது, இதுவும் கடந்து போகும். Bye Amudha sister, bye.
Amudha I don't.
Bye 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 bye.
Bye bye bye.